உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்கள் எல்லாரும் வாழ்க்கையில் எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கணும்னு வாழ்த்துறேங்க. என்ன குறைபாடு அப்படின்னு கேட்குறீங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ரத்த சோகையால் அப்படியே வாடி போய் இருப்பாங்க. ஏன் ரத்த சோகை வருது அப்படின்னு கேட்டாக்கா, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஏ பிள்ளை பாக்கெல்லாம் திங்காத, அப்படியே ரத்த சோகை வரும்னுட்டு. ரத்த சோகைன்னா உடம்புல ரத்தம் குறைஞ்சிடுறது. அது குறைஞ்சிருது எப்படி அப்படின்னு தெரியும்னாக்கா, நம்ம டாக்டர் ஐயா கிட்ட போய் உக்காந்தோம்னு வச்சுக்கோங்க, என்னமோ கையை பிடிச்சி பார்ப்பாங்க, அப்புறம் நாக்கை நீட்டும்பாங்க. நம்ம பாதாள லோகம் தெரியற வரைக்கும் அப்படியே நாக்கை நீட்டுவோம். அப்புறம் என்ன பண்ணுவார், இந்த கண்ணு ரப்பைய அப்படியே இறக்கி பார்ப்பாரு. பார்த்துட்டு ரத்தமே இல்லை, கண்ணுகள்லாம் அப்படியே வெளிரி கிடக்கு, என்ன பிள்ளைய வளர்க்குறீங்க நீங்க அப்படின்னு அவங்க கோச்சுக்கிடுவாங்க. அப்ப ரத்த விருத்திக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாக்கா, அவங்க டானிக்கு ஏதோ கொடுப்பாங்க. ஏதோ ஒரு இரும்பு மருந்து தருவாங்களே, இரும்பு மருந்துன்னா இரும்பு சத்து பெரடால் அப்படின்னு எங்கள் காலத்தில் நாங்கள்லாம் பெரடால்னு அப்படின்னு பேசுவாங்க. எங்கள் வீட்டில் அந்த மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அப்பத்தான் அழகா மிளகு லேகியம் செஞ்சு தரும். அது சாப்பிட்டா கிரு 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 கிருன்னு ரத்தம் ஏறிடும். அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்கிறேன். நல்ல பால், மிளகு, சீனா கல்கண்டு, நெய். நீங்கள் ரத்த விருத்தி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரத்த புஷ்டிக்கு அப்படிம்பாங்களே, சில சமயம் பத்திரிகைலாம் எழுதுவாங்க ரத்த புஷ்டிக்குன்னுட்டு. அவங்க சொல்கிற லேகியத்தை விட இது வீட்டில் செய்கிற லேகியம் ரொம்ப நல்லா இருக்கும். அடுப்பை நல்லா காய வச்சு அதில் இந்த பாலை காய்ச்சணும். இந்த காயற பாலில் இந்த மிளகெல்லாம் போட்டுறணும். இந்த மிளகு நல்ல காரம் இருக்கிற மிளகா இருக்கணும். அவர் வாங்கி கடையில் ஒரு 6 வருஷம் வச்சிருந்து நம்மக்கிட்ட கொடுத்தாருனாக்கா இது மிளகு அப்படின்னாக்கா நம்பராப்பில் இருக்காது. இது பாருங்க, இது நல்ல காரம், நல்ல வாசம். நான் செய்யற லேகியம் நல்லா வரணும். இதுவே எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அந்த காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் படம் மாதிரி வெள்ளைப்பாலில் கருப்பு மிளகு கொதிக்கட்டும். இன்னைக்கு காலையில் நான் ஏதோ வேலையாக இருந்தேன். அப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்துட்டு, அப்பத்தா எனக்கு நீங்கள் ஒன்று சொல்லணுமே. என்ன? தலையில் பொடுகு இருக்குது, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா நான் சொன்னேன், புளிச்ச தயிர் இருக்கா உங்கள் வீட்டில்? இல்லை. அப்போ தயிர் எடுத்து வெளியில் வை, 2 நாள் நல்லா புளிக்கட்டும், அதில் சீக்கா பொடியை போட்டு தலையில் நல்லா தேய்ச்சி குளி அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதாவது நம்ம ஒன்று சொல்கிறோம்ல, அவங்களுக்கு அது பத்தாது. ஏன்னா நான் ஃபோனில் யாரு கேட்டாலும் ஃப்ரீயாக சொல்லிவிடுறேன்ல. அப்புறம் சொன்னேன், தேங்காய் எண்ணெயில் இம்புட்டு கட்டி கற்பூரத்தை போட்டு வெய்யி, அதை எடுத்து நல்லா முடியல அப்படியே நல்லா தேய்ச்சிட்டு அந்த கற்பூர வாசனை மண்டைக்குள்ளே இறங்கட்டும், அப்போ பேனெல்லாம் செத்து போயிடும், நீ அதையும் பண்ணு அப்படின்னு சொன்னேன். சரி அப்பத்தா, then next அப்படிங்கிறாங்க. இந்த வாரேன், இதை பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். அவங்களுக்கு இன்னொன்னு சொன்னேன், தேங்காய் எண்ணெயில் நல்லா வெங்காய சாறை புழிஞ்சு அதை நீ தலையில் நல்லா தடவிக்கிட்டேனாக்க இந்த பேனெல்லாம் போயிடும், அப்புறம் தலைக்கு ஊற்றி குளிச்சிரு, நீ பாட்டு அந்த வெங்காயச்சாரோட போகாத அப்படின்னு. நோ நோ, புரியுது புரியுது அப்படின்னாங்க. எங்கள் காலத்தில் என்ன தெரியுமா செய்வோம், படிகாரத்தூள், இம்பிட்டு மூக்கு பொடி. மூக்கு பொடினா உங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல, அந்த காலத்தில் இந்த வெள்ளைக்காரங்க வந்த போது தான் இந்த மூக்கு பொடியை கொண்டாந்தானுவ. அவங்க என்ன செய்வாங்களாம், இப்படி ஒரு கர்ச்சீஃபில் அப்படி போட்டுக்கிட்டு அப்படி ஸ்டைலாக இழுப்பாங்களாம். ஆனால் நம்ம எங்கள் ஊர் தாத்தாலாம் அப்படி இல்லை, பொடி மட்டைன்னு ஒன்று வச்சுருப்பாரு. அதை எடுத்து அதை இந்த தட்டி அதை அப்படி படக்குன்னு திறந்து அதுலேருந்து ஒரு சிட்டிகைன்னு பேர், நாங்கள்லாம் நல்லா இருக்குன்னா ஒரு சிட்டிகை அப்படிம்போம். அந்த டப்பாவை அப்படி மூடிட்டு இதை உதறி அப்படின்னுட்டு அந்த கர்ச்சீஃப் எடுத்து பர்ரு பர்ருன்னு மூக்கை தேய்ச்சிட்டு, அவர் தும்மல் போடுறாரோ இல்லையோ பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து அச்சு அப்படிம்போம். அவர் பேரே மூக்குப்பொடி தாத்தான்னு பேர். அந்த மூக்கு பொடியும் படிகார பொடியும் தண்ணியில குழச்சி நல்லா தலையில போட்டு தேய்ச்சி விட்டோம்டா பேனெல்லாம் போயிடும். அப்புறம் சீக்கா பொடி அரைக்கிறீங்கல்ல, அப்போ எங்கள் அப்பத்தா ஒன்று செய்யும், நல்லா ஒரு கை நிறைய வேப்பிலையில காய வச்சு போட்டு அரைச்சிரும். ஏன்னு கேட்டால் பொடுகும் வராது பேனும் வராது அதில் வேப்பிலை இருந்தா அப்படின்னுட்டு. இப்போல்லாம் வெந்தயம் போடுறோம், சில பேர் அரிசி போடுறாங்க, பூந்தி கொட்டை போடுறாங்க, வேப்பிலை போடுறாங்களாங்கிறது தெரியாது. நான் சொல்கிறதெல்லாம் அந்த கால கதை. ஆக மொத்தம் அந்த பொண்ணுக்கு சொன்னேன், அம்மா இத்தனைக்கும் உனக்கு பேனு போலன்னு வச்சுக்க, ஒரு காரியம் செய்யு, எந்த சாமிக்கானு வேண்டிக்கிட்டு நேர்ந்துக்கிட்டு நீ நல்லா மொட்டை அடிச்சுக்கோ, திருப்பி முடி வளரும் போது இதெல்லாத்தையும் தடவிக்க, அதையும் மீறி பேன் வந்துச்சுன்னாக்க இனிமே நீ போன் பண்ணாத, நீயாச்சும் உன் பேனாச்சுன்னு சொல்லிவிட்டேன். ஏங்க ஒன்று சொன்னா அப்புறம் what next அப்படியா கேட்பாங்க. அப்போ தான் நீங்கள் சொல்லி கொடுத்ததே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, நீங்கள் யாருக்காச்சும் ஏதாச்சும் சொல்லி பாருங்களேன், இன்னும் எவ்வளோ நம்மக்கிட்டேருந்து கேட்கலாம், அதுதான் பார்ப்பாங்க, அதுதான் உலகம். இப்போ பார்த்தீங்களா, பால் நல்லா சுண்டிடுச்சு. அந்த நிறமே பார்த்தீங்களா, கருப்பு வெள்ளை படம் போய் இப்போ கேவா கலர். அலிபாபாவும் 40 திருடர்களும் வந்துட்டாங்க இப்போ.
உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, இன்னும் வேகணும் அதுக்கு நேரமாகுமே. லேசாதான் அமுங்குது. இது இப்ப நல்லா வேகணும். இதுக்குள்ள ஒரு ராமாயணமே பாடிப்புடலாம் போல. இதெல்லாம் பார்க்குற போது எனக்கு ஒன்று நினைப்புக்கு வருது. எங்க அம்மா சமையல் மாதிரி உன் சமையல் இல்லைன்னு புருஷங்காரன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்றது எல்லா வீட்லேயும் நடக்குது. காரணம் என்ன தெரியுமா? அவ சாப்பிடணுங்கிறதுக்காக சமைச்சா, அதனால ருசியா இருந்துச்சு. இது சமைக்கணுமேன்னு சமைக்கிறாள்ல, அதனாலதான் ருசி இல்லை அப்படின்னு எங்க அப்பதான் சொல்லும். இது நெசங்கிறீங்களா? சாப்பிடணும், எல்லாரும் நல்லா சாப்பிடணும்னா பார்த்து பார்த்து செய்வோம். எனக்கு போய் அந்த டிராமா பார்க்கணும், அந்த நாடகம் பார்க்கணும், சமைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு நினைச்சோம்னா அதில் எப்படி ருசி வரும்? ஏதோ உப்பை போடுவாங்க, ஏதோ காரத்தை போடுவாங்க. அதுதான் நம்ம எல்லாரும் சாப்பிடணுங்கிற எண்ணம் இருக்கணும். ஒரு ஒரு வீட்டு அம்மாவும் அன்னபூர்ணியா இருக்கணும். அதெல்லாம் எங்க நான் சொன்னேன்னா அப்புறம் உங்களுக்கு பொண்ணு தாய் மேலே கோவம் வந்துடும். உள்ளதானே சொல்றேன். தா பால் எப்படி சுண்டி வருது பாருங்க. இப்ப பால்ல வேக வச்ச மிளக நல்லா மையா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்ப அந்த லேகியத்தை கிண்டிடுவோம். அதுக்கு என்ன செய்யணும்? அடுப்பை மூட்டி கொஞ்சமா நெருப்பை வச்சு இந்த பால்ல வேக வச்ச மிளக எடுத்து அப்படி போட்டு, ஆனா நல்லா காரமா இருக்கும். அதுக்கு தான் இந்த சீனா கல்கண்டையும் போட்டுறணும். இந்த சூடுல அது அப்படியே இளகிடும் பாருங்க. இதை பார்த்தீங்களா? இந்த பாலில் வேக வச்ச மிளகும் இந்த கல்கண்டும் போட்டு எப்படி ஒன்னா சேர்ந்து லேகிய மாதிரி வந்துருச்சு. நீங்க நினைக்கலாம், ஆமா தீபாவளி லேகியமும் இப்படிதான் செஞ்ச, பிள்ளைப்பத்தா லேகியமும் இப்படிதான் செஞ்ச, எல்லாமே நிறம் அப்படிதான் இருக்கும். இப்போ இதுல என்ன செய்யணும்? நெய்யை நல்லா ஊற்றி விட்டுறணும். நெய்யை ஊற்றி நல்லா கிண்டிவிட்டோம்னா தினம் காலையில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்ருங்கப்பா. அப்போ நீங்கள் அந்த இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க, ஈமோக்ளோபினா, ஈமோக்ளோபின் எம்பிட்டு இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. இதை சாப்பிட்டுட்டு ஒரு மாதம் கழித்து எம்பிட்டு அதிகமாயிருக்குங்கிறதையும் பாருங்க. ஏன்னா பொண்ணு தாய் சொன்னால் பொய் சொல்ல மாட்டான்.
இது வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் அதை போட்டு வச்சுட்டீங்கன்னா இது ஆற வரைக்கும் சாப்பிட்டுக்கிடலாம். வீட்டில் ஆறாருக்கெல்லாம் வேணுமோ எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் உரைக்கும், இனிக்கும், நெய் இருக்கும், ஜாக்கிரதை. அப்புறம் நீ சொன்னியேன்னுட்டு நான் மிளகு மருந்தை சாப்பிட்டேன் அப்படிங்கக்கூடாது. இதை பாருங்க, இப்போ தள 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 தளன்னு அதில் நெய், இந்த கல்கண்டும் போட்டு இந்த மிளகு மருந்து, மிளகு லேகியம் தயாராகிடுச்சு. இதை எடுத்து கொஞ்சம் ஆறவும் ஒரு கண்ணாடி சீசாவில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிடணும். அப்புறமா நல்லா ரத்த விருத்தி ஆயிருச்சு அப்படிங்கிற நல்ல வாக்கை எனக்கு சொல்லணும். நீங்கள் எல்லாரும் உடம்புல எந்த குறையும் இல்லாதபடி ஆரோக்கியமாக வாழணும்னு தான் என்னென்னைக்கும் நான் சாமி கும்பிடுறேங்க. உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். இந்த முடக்கத்தான் துவையல் சாப்பிட்டா இந்த மூட்டு வலிக்கு சரியாக போகும்னாங்க. எனக்கும் தான் சேர்த்து உங்களுக்கும் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க.